விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து அமைச்சர்கள் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் விக்கிரவாண்டியை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைச்சர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வி. கணேசன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார். வாக்கு சேகரிக்கும் அமைச்சர் சி.வி. கணேசன் தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாமல் தமிழகத்தில் நிறைவேற்றப்படும் திட்டங்களில் மிக முக்கியமான ஒன்று மகளிர் உரிமை தொகை. பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பட்டினியோடு பள்ளிக்கு வரும் நிலையை உணர்ந்த முதலமைச்சர் உடனடியாக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகையும் வழங்கி வரும் ஒரு உன்னத முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்பதை உணர்ந்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்.
மாதா மாதம் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இதுல ஒரு சில பேருக்கு கிடைக்காம கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு காரணம், வருமானம் அதிகமா இருக்கு, ஆதார் கார்டு இல்லை, ஏதோ ஒரு காரணம் சொல்லி கொடுக்காம இருக்கலாம். அதுக்கு நம்முடைய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது மாதிரி யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்கோ அவர்களுக்கும் வந்து தேர்தல் முடிந்த பிறகு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே யாருக்கெல்லாம் கொடுக்காம இருக்கோ தேர்தல் முடிஞ்சு கட்டாயமா அவங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, நம்ம வீட்டில் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க காலேஜில் படிச்சுன்னு வச்சுக்க, நர்சிங் போய் படித்தாலும் சரி, இன்ஜினியரிங் படித்தாலும் சரி, அது பாலிடெக்னிக் படித்தாலும் சரி, எந்த படிப்பு படித்தாலும் மாதம் 1000 ரூபா கொடுக்க சொல்லி நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து உத்தரவு போட்டிருக்காரு. சரி, பொம்பளை பிள்ளைங்க தான் கொடுக்கணுமா, இப்போ ஆம்பளை பிள்ளைங்க கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி வந்தது. இப்போ அது மாதிரி நம்முடைய மாணவர்கள் ஆம்பளை பையனுங்களுக்கும் இனிமேல் படிக்கிறவங்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்க சொல்லிருக்காரு. ஆக ஒரு வீட்டில் மகளிர் உரிமை 1000, பொண்ணு படித்த 1000, பையன் படித்த 1000, அவங்க வீட்டுக்காரருக்கு முதியோர் தொகை 1000 ரூபா. இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஆட்சி எதுன்னா படிக்கிற குழந்தைக்கும் காலையில சாப்பாடு. இதெல்லாம் நல்லா நடக்கணும்னு தான் நம்ம முதலமைச்சர் ரொம்ப விரும்புறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ அவர் சொல்லியிருக்காரு, 75,000 பேருக்கு தமிழ்நாட்டில் படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை உடனே போட்டே ஆகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்காரு. அங்க படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வேலை. நான் வேலை வாய்ப்பு துறையுடைய அமைச்சர். நான் 2,03,000 பேருக்கு இந்த 3 வருஷத்துல வேலை வாங்கி கொடுத்துருக்கேன். எத்தனை பேர்?